வணக்கம் நண்பர்களே. ஒரு ஊரில் ஒரு தாயும் ஒரு 15 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவனும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த சிறுவனுக்கு படிப்பு அவ்வளவாக வரவில்லை. அந்த சிறுவனின் தந்தை ஒரு நகை வியாபாரியாக தான் இருந்திருக்கிறார். இப்பொழுது அவர்களோடு அவன் தந்தை இல்லை. அவர் இவர்களை விட்டுவிட்டு எங்கோ சென்று விட்டார். ஆகையால் குடும்பம் மிகவும் வறுமையில் வாடியது. அதை மனதில் வைத்துக்கொண்டு அந்த தாய் இப்போதைக்கு தன்னிடமிருந்த ஒரு நீல நிற நெக்லஸை எடுத்து அந்த சிறுவனிடம் கொடுத்து, உன் மாமா நகைக்கடை வைத்திருக்கிறார் அல்லவா, அவரிடம் போய் இந்த நெக்லஸை கொடுத்துவிட்டு இதற்குரிய பணத்தை வாங்கிட்டு வா, நம்முடைய செலவுக்கு பணம் தேவையாக இருக்கிறது என்று கூறி அந்த நெக்லஸை அவனிடம் கொடுத்து அனுப்பினாள். அவனும் அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அவன் மாமா கடைக்கு போனான். அங்கே அவர் மாமா அந்த நெக்லஸை வாங்கி உரசி பார்த்தார். பிறகு அந்த நெக்லஸை அந்த சிறுவனிடமே கொடுத்துவிட்டு, இதை கொண்டுட்டு போய் உன் அம்மாவிடமே கொடுத்துவிடு, பத்திரமாக வைத்திருக்க சொல். இப்பொழுது இதை விற்றால் இதற்குரிய பணம் கம்மியாக தான் வரும். ஏனென்றால் இப்பொழுது உள்ள நகைகளின் விலை விபரம் அவ்வளவாக சரியில்லை. இன்னும் சிறிது நாள் கழித்து இந்த நெக்லஸை விற்றோம் என்றால் அதில் மிக அதிகமான பணம் கிடைக்கும். ஆகவே இதை உன் அம்மாவிடமே திருப்பி கொடுத்து பத்திரமாக வைத்திருக்க சொல் என்று கூறிவிட்டு, இந்தா இந்த பணத்தை கொண்டு போய் உன் அம்மாவிடம் கொடுத்து குடும்ப செலவிற்கு பயன்படுத்திக்க சொல் என்று கூறி ஒரு கணிசமான பணத்தையும் அந்த மாமா அவனிடம் கொடுத்து அனுப்பினார். அவனும் அவன் மாமா சொன்னது போலவே வீட்டிற்கு சென்று அவர் சொன்னது போலவே இந்த நகையை இப்பொழுது விற்க முடியாதாம், விலை நிலவரம் அவ்வளவு சரியில்லையாம், ஆகையால் இன்னும் சிறிது நாள் கழித்து அதுக்கப்புறம் விற்றுக்கலாம் என்று மாமா சொல்லி கொடுத்து உன்னை பத்திரமாக வைத்திருக்க சொன்னார் என்று கூறிவிட்டு மாமா கொடுத்த பணத்தையும் கொடுத்து விட்டான். பிறகு அடுத்த நாள் அவன் மாமா கடைக்கு இன்னொரு தரம் போய் வரலாம் என்று நினைத்து கடைக்கு போனான். அங்கே போனவனை அவன் தாய் மாமா, நீ சிறிது நாள் இங்கேயே என்னுடன் இருந்து இந்த நகை வேலைகளையெல்லாம் கற்றுக்கொள் என்று கூறினார். அவனும் அதை யோசித்து பார்த்துவிட்டு, சரிங்க மாமா, நான் கற்றுக்கொள்கிறேன், எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறி அன்றிலிருந்து தினமும் அவன் மாமா கடைக்கு சென்று நகைகளை எப்படி செய்வது என்ற வேலைகளையும் அதில் இருக்கும் நுணுக்கங்களையும் நல்ல திறம்பட கற்றுக்கொண்டான்.
பிறகு அவர் மாமா எந்த நகையை பற்றி சொன்னாலும் அதை அவன் மிகுந்த ஆர்வத்துடனும் அந்த நகையை ஒரு கலைநயத்தோடு பார்க்கவே நேர்த்தியான அழகாக இருக்கும் அளவிற்கு செய்து வந்தான். இன்னும் ஒருபடி மேலாக எப்படி வைரம், கற்கள் போன்றவற்றையெல்லாம் பரிசோதிக்க வேண்டும் என்று கற்றுக்கொண்டான். விரைவிலேயே நகைகளை பற்றி மிக சிறந்த அறிவாளியாக மாறிவிட்டான். அதுவும் வைரத்தை பற்றி பகுத்தாய்வு செய்து சொல்லுவதிலே ஒரு மிகச்சிறந்த வல்லுநராகவே மாறிவிட்டான். இதனால் வெகு தொலைவில் இருந்து மக்கள் அவனிடம் வைரத்தை பரிசோதிப்பதற்காகவே வர ஆரம்பித்தார்கள். பிறகு ஒரு நாள் அவனுடைய மாமா அவனை கூப்பிட்டு, மருமகனே, உன் அம்மாவிடம் கொடுத்து வைத்தாயல்லவா அந்த நீல நிற நெக்லஸை இப்பொழுது வாங்கி கொண்டு வா. உன் அம்மாவிடம் இப்பொழுது விலை நிலவரம் நன்றாக உள்ளது. ஆகையால் அந்த நெக்லஸிற்கு இப்பொழுது நல்ல விலை கிடைக்கும் அம்மா என்று சொல்லிவிட்டு அந்த நெக்லஸை வாங்கி கொண்டு வா என்று மாமா அந்த சிறுவனிடம் சொல்லி அனுப்பினார். அவனும் அவன் தாயிடம் சென்று மாமா சொன்னது போல் விலை நிலவரத்தை எல்லாம் எடுத்து சொல்லி நெக்லஸை வாங்கி கொண்டான். பிறகு அவனாகவே அந்த நெக்லஸை பரிசோதித்தான். அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிய வந்தது அந்த நெக்லஸ் ஒரு போலி நெக்லஸ் என்று. அவனுடைய மாமா நகை வியாபாரத்தில் ஒரு சிறந்த வல்லுநராக இருந்தும் அது ஏன் நம்மிடம் அப்பவே நம் மாமா சொல்லவில்லை என்று அவன் நினைத்து பார்த்து ஆச்சரியமடைந்தான். தனக்கு இப்பொழுது இருப்பது போல நகைகளை பற்றி எந்த ஞானமும் எந்த விளக்கமும் அப்பொழுது நமக்கு தெரியாது. நகைகளை பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்பொழுது நான் இந்த நெக்லஸை கொண்டு போய் மாமாவிடம் கொடுத்தபோது இப்பொழுது விலை நிலவரம் சரியாக இல்லை, விலை நிலவரம் சரியாக வந்தபின் நான் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னாரே, ஏன் அப்படி அவர் சொன்னார் என்று அவன் மனதில் ஒரே குழப்பமாக இருந்தது. பிறகு அந்த நெக்லஸை அவன் வீட்டிலேயே வைத்துவிட்டு தனது மாமா கடைக்கு வந்தான். அவன் வெறும் கையுடன் வருவதை பார்த்து அவனுடைய மாமா, ஏப்பா நெக்லஸை எடுத்து வரவில்லையா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் சொன்னான், மாமா, அந்த நெக்லஸ் போலியானது.
அந்த நெக்லஸ் போலியானது என்பதை நீங்கள் ஏன் மாமா என்னிடம் அன்றே சொல்லாமல் மறைத்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவன் மாமா சொல்கிறார், நீ முதன் முதலில் அந்த நெக்லஸை என்னிடம் கொண்டு வந்து கொடுத்த பொழுது அது போலியானது என்று நான் உன்னிடம் சொல்லியிருந்தால் நான் வேண்டுமென்றே அதை சொல்லுவதாக நீ நினைத்து கொள்ளக்கூடும். ஏனென்றால் அப்பொழுது நீ மனதளவில் பள்ளியை விட்டு நின்றதும் உன் தாய் பள்ளியை விட்டு நிறுத்திவிட்டாரே என்று மிகவும் மனவேதனையில் இருந்தாய். ஆனால் இன்று நீ நீயாகவே அதை பற்றின அறிவை பெற்றிருப்பதால் இன்று இந்த நெக்லஸ் உண்மையிலேயே போலியானதுதான் என்று நீயே அறிந்திருப்பாய், அறிந்தும் இருக்கிறாய். அந்த நேரத்தில் அன்று எனக்கு உண்மையை கூறியாக வேண்டும் என்பதை விட உறவு இழையை அறுந்துவிடாமல் காப்பது என்பது மேலானது என்றும் மற்றும் முக்கியமானது என்றும் எனக்கு தோன்றியது. ஆகையால் உன்னையையும் உன்னுடைய அம்மாவையும் நான் இழப்பதற்கு தயாராக இல்லை. அதனால்தான் நான் அப்படி சொன்னேன். அன்னைக்கு இருந்த சூழ்நிலையிலே நான் எப்படி சொல்லியிருந்தாலும் அது தவறுதலாகத்தான் புரிந்திருக்க வாய்ப்பிருந்திருக்கிறது. அப்படி ஒரு தவறான புரிதல் வந்துவிடக்கூடாது என்றும் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற அந்த உறவு இல்லாமல் போய்விடக்கூடாது என்றும் தான் அப்படி நினைத்தேன். ஆகையால் அந்த உறவு இழையை காப்பாற்றினேன். இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எந்த விதமான பட்டறிவும் இல்லாமல் நாம் இந்த உலகிலே பார்ப்பதும் நினைப்பதும் தெரிந்து கொள்வதும் என்று எல்லாமே தவறு என்று நாம் சட்டென்று சொல்லிவிடுகிறோம். தவறான புரிதல்களால் நம்முடைய உறவு முறைக்கு பெரும் பாதிப்பை அது உண்டாக்கி விடுகிறது என்பது புரியாமலேயே சட்டென்று சட்டென்று அந்த சூழ்நிலையிலே ஏதாவது ஒன்றை பேசிவிடுகிறோம். பிறகு அந்த உறவின் முறிவுக்கும் காரணமாகி விடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையும் நாம் மட்டுமே வாழுகின்ற அளவுக்கு வீழ்ச்சி அடைய ஆரம்பித்துவிடும். நாம் வளர்கிறோம், மகிழ்கிறோம் என்றால் அந்த உறவுகளின் இழைகள் அறுந்து விடாதவாறு எந்த அளவிற்கு நாம் பாதுகாத்து வருகிறோமோ அந்த அளவிற்கு வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் நமது இல்லத்தில் நிறைந்த வண்ணமாகவே இருக்கும். அந்த அளவிற்கு ஆனந்தமான வாழ்க்கைக்கு நல்ல உறவுகளும் நல்ல நட்புகளும் இருக்கின்ற அளவுக்கு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் அதைவிட பெரிய மகிழ்ச்சி நமது வாழ்க்கையில் என்ன இருக்கக்கூடும்? ஆகையால் நல்ல மகிழ்ச்சி இருப்பதற்கு உறவுகளோடும் நட்புகளோடும் என்றும் இணைந்தே வாழ்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.